இன்னைக்கு தவெக தொடர்பான ஒரு ஆடியோ சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ஆடியோ உண்மையா பொய்யாங்கிறத அவங்க வந்து எந்த ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கல. ஆனால் அதில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து அதிகமாக டிபேட் ஆகுது. கட்சியில் பொதுச் செயலாளர் என்ன பண்றாரு, ஏன் வந்து மாநாடு நடந்து முடிந்தும் இவ்வளோ நாள் கழிச்சும் பதவிகள் போடப்படாமல் இருக்கு அப்படின்றது விவாதிக்கப்படுது பொதுவெளியில. இதுல யார் மேல தப்பு அப்படிங்கிறத தாண்டி இப்போ விஜய்க்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கு, அவர் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. ஆனா இந்த அரசியல் கட்சிக்குள்ள இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வருது, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இப்போ ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாலே அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு அதிகாரத்தை நோக்கிய ஒரு பயணம் தான் அரசியல் பயணம் அப்படின்றதே. இப்போ தவெகவை பொறுத்தவரையில தவெகவுடைய முழு முகமாக ஒரு அடையாளமாக இருப்பது வந்து விஜய் தான். ஆனால் அண்மை காலமாக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இந்த ஒரு வருட காலத்துல பார்த்தோம்னா புஸ்ஸி ஆனந்துக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் அப்படின்றது ரொம்ப பெரிதா இருக்கு. அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளர், அப்புறம் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம யாருக்கு கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவர் தான் வந்து எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்றாரு, அவர் தான் எல்லா இடத்துக்கும் விஜய் சார்பாக போய் நிற்கிறாரு, முக்கியமான முடிவுகளை எடுப்பதே அவர் தான் அப்படின்ற ஒரு பட்சத்துல வந்து அவருக்கான முக்கியத்துவம்ன்றது கட்சி தலைவரை மீறிய ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. அதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்க அப்படின்னா, கட்சியில வந்து அதிகாரம்ன்றது ஒரு பரவலாக்கப்படாம இருக்கும்போது அந்த கட்சியில இருந்து இப்ப புஸ்ஸி ஆனந்தே வந்து வேற ஒரு கட்சிக்கு போயிடுறாரு, இல்ல வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல நாளைக்கு விஜயாலேயே இந்த கட்சியை வந்து ஹேண்டில் பண்றது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு இக்கட்டான ஒரு நிலைக்கு அது போயிடும் அப்படின்றது தான். ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை நம்பி தான் இன்னைக்கு அனைத்து நிர்வாகிகளும் தவெகல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே வந்து அவரை வந்து நம்ம காக்கா பிடிச்சா போதும், இல்லை அவர்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையா நம்ம வந்து நல்ல பேர் எடுத்துட்டா போதும், அவர் நமக்கு வந்து பதவிகள் போடுவார் அப்படின்ற நம்பிக்கையில எல்லாருமே முட்டி மோதிட்டு இருக்காங்க. அதனால்தான் தவெகல இன்ன வரையும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருட காலத்துல கூட அவங்களால வந்து கட்சியினுடைய நிர்வாகிகள் பட்டியலை போட முடியல, நிர்வாகிகளை வந்து நியமிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. ஏன்னா யாரை நியமிச்சாலும் பிரச்சனை வரும் அப்படின்றது. இப்ப இன்னைக்கு வெளியான அந்த ஆடியோல கூட அந்த ஜான்ற நபர் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, விஜய் சாரே போய் சொன்னாலும் கூட வந்து நிர்வாகிகள் கேட்க மாட்டாங்க, எல்லா முடிவுகளும் அவங்களுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையாக வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் சொன்னாதான் கேட்பாங்களே தவிர விஜய் சொன்னா கூட கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாரு. இது ஒரு முக்கியமான கருத்தும் கூட. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் ஒட்டுமொத்தமாக கட்சியுடைய ஒரு தோற்றமா தெரிவது, முக்கியமான முடிவுகளை எடுப்பது, தன்னிச்சையாக அவருடைய ஆதிக்கம் அப்படின்றது நிச்சயமா அந்த கட்சியுடைய வளர்ச்சிக்கு அது எல்லளவும் உதவாது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை.
இப்போ இன்னொன்று, இப்போ நான் நேரடியாக பார்த்த சில விஷயங்கள் இருக்கு. நம்ம ஃபீல்டு ரிப்போர்ட்டிங் போகும்போது சில இடங்கள்ல அவர் வந்த நிகழ்வுகளை வாட்ச் பண்ணும்போது ஒரே நபர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவருக்கான அதிகாரம் என்ன, கேடர்ஸ் அவரை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பார்வை அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் வந்து ஒரு மன்றமா இருக்கும்போது நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளோ நீங்க சந்திக்கக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கும். ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். இன்னைக்கு அது கட்சியா மாறும்போது நீங்க 10 பேரை பார்த்த இடத்துல இன்னைக்கு வந்து லட்சம் பேரை பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். நிர்வாகிகள்னு எடுத்துக்கிட்டாலே ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் இருப்பாங்க. ஒரு மாவட்டத்துல ஒரு பிரச்சனை சொன்னா பரவாயில்ல, ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்தும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும், தினந்தோறும் வந்துட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு அவரை சந்திக்க வரவங்களே வந்து நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளோட வருவாங்க. ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவரால் எதையுமே மெமரைஸ் பண்ணி வச்சுக்க முடியாது. நேர்ல பார்க்கும்போதே வந்து அவர் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸா தான் இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து எல்லா அந்த பணிச்சுமைகளும் அவர் மேலதான் வைக்கப்பட்டிருக்கு.
இப்ப நம்மளே வந்து செய்தியாளர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளுமே வந்து ஒரு சில இடங்கள்ல பார்த்துருக்கோம், ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா அவர் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப நம்ம ஏற்கனவே பேசின ஒரு வீடியோல கூட சொன்னேன், இப்ப புதுக்கோட்டையிலேயோ தேனியிலேயோ இல்லை வந்து நெல்லையிலேயோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா கூட இவர் தான் போறாரு, அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போறாரு. கட்சியில வந்து அவ்வளவு உட்கட்சி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க, எல்லாருமே பதவிக்காக டிமாண்ட் பண்றாங்க, விஜயோடையும் இவர் கம்யூனிகேட் பண்ணணும், இப்படி நிறைய வேலைகள் வந்து இவருக்கு இருக்கு. ரெஸ்ட்லெஸ்ஸா நிச்சயமா அவர் இருக்கிறான்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் வந்து ஒரு இடத்துல நிக்க மாட்டார், இங்கிட்டு போவார் இங்கிட்டு போவார், ரவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரியான தோற்றத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அவருடைய நடவடிக்கைகளும் அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படின்றப்ப அவரால் எப்படி வந்து ஒரு சரியான முடிவுகள் எடுக்க முடியும்? இன்னைக்கு தவெக கட்சியில வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட எப்படி யார் அப்ரோச் பண்ணணும்னு தெரியாம கூட இருக்கிறது வந்து சொல்றாங்க. அதையும் நம்ம வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. ஒரு அமைப்பா ஒரு சரியான கட்சி உட்கட்டமைப்பு இருக்கான்னு கேட்டா தாவேக்கால சுத்தர இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இப்ப கமெண்ட் பண்ணக்கூடியவங்க கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 2026 thamizhaga vetri kazhagam ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்றாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. உண்மையாகவே வந்து தவெக கட்சியை நீங்க வந்து ஒரு வெளிநபரா இருந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சியில நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் உங்க கண் முன்னாடியே தெரியும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆடியோ அப்படின்றது அதுக்கு ஒரு வெட்ட வெளிச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புஷியானந்தை பொறுத்தவரையில அவருக்கு வந்து நிர்வாகத்திறமை இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கும், நிர்வாகத்திறமை இருக்கும். இவ்வளவு நாள் டிராவல் பண்றாரு, விஜயினுடைய ஒரு அபிமானியா இருக்காரு, அவர் நம்பிக்கைக்குரியவரா இருக்காருன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. பட் ஆனா வந்து ஒரு கட்சி அமைப்பா அது வந்து ஒரு பெரிய அளவுல கட்டமைக்கப்படணும், 2026 ஒரு வெற்றி பெறக்கூடிய கட்சியா மாறணும் அப்படின்னா அதுக்கான வேலைகள் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளுமைகள் வந்து தாவேக்கால இருக்காங்களான்னா பெரிய கேள்விக்குறி. புஷியானந்தை தவிர வேற யாரையுமே வந்து விஜயும் அடையாளப்படுத்தவில்லை, புஷியானந்தும் நான் இல்லைன்னா இவங்கெல்லாம் அந்த வேலைகளை செய்வாங்க அப்படின்னு அவரும் அடையாளப்படுத்தலை அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலா நான் பாக்குறேன்.
இதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பதவிகள் போடுறது, நிர்வாகிகளோட இன்ட்ராக்ஷன் பண்றதுன்றதுல சில விஷயங்கள் இருக்கு.
சில கட்சிகளை உதாரணமாகவும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சொல்லலாம். இப்போ விசிகாலையும் இது மாதிரி தான் திருமாவளவன் அப்படிங்கிற ஒற்றை தலைவர், அவரை சுத்தி தான் அந்த கட்சி வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்க எப்படியான ஒரு ஃபங்க்ஷனிங் சிஸ்டம் இருக்கும் அப்படின்னா, துணை பொதுச் செயலாளர்கள் 10 பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஏரியால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்போ துணை பொதுச் செயலாளர்கள்னு எடுத்துக்கும் போது பொதுச் செயலாளர்களே 2 பேர், சிந்தனை செல்வன் இருக்காரு, ரவிக்குமார் இருக்காரு, வன்னியரசு துணை பொதுச் செயலாளர். அது மாதிரி நிறைய பேர் வந்து அங்க ஒரு 10 பேர்னு சொல்லும்போது எஸ் எஸ் பாலாஜி அப்படின்னு சொல்லி 10 பேர் இருக்காங்க. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியால ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இலக்கியம் சார்ந்த நிகழ்ச்சிக்கு போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர் அவருடைய கான்டாக்ட்ஸ் பெருசா வச்சிருப்பாரு. இன்னொருத்தர் வந்து திரைத்துறையில வந்து அவருக்கான கான்டாக்ட் நிறைய இருக்கும். இப்போ சினிமா உலகத்துல இருந்து யாரோ ஒருத்தர் திருமாவளவனை சந்திக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர் இருப்பாரு. அவர் மூலமா ஈஸியா போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. அது மாதிரி அங்க ஏதாவது விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னாலும் இவர் மூலமா நடக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்கள ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். அதே போல மண்டல அளவுக்கான பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. ஒரு மண்டலத்துக்கான பிரச்சனை அப்படின்னா எடுத்த உடனே நேரடியா இங்க வராம ஃபர்ஸ்ட் மாவட்ட செயலாளர், அதுக்கடுத்து அந்த மண்டல செயலாளர், அதுக்கடுத்து துணை பொதுச் செயலாளர், அதுக்கடுத்து பொதுச் செயலாளர், தலைவர்னு வரும்போது அதுல ஒரு சிஸ்டம் இருக்கும். ஈஸியா வந்து அவங்களுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா பொதுவாகவே எல்லா தலைவர்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். இப்ப திமுக தலைவர் இருக்காரு, இல்ல அதிமுக பொதுச் செயலாளர் இருக்காரு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா அந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து அதை சொல்லும் போது அதை புரிஞ்சுப்பாங்க, அதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த மாதிரியான ஒரு ஹைரார்கியாவது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரே ஒருத்தர் ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னா அவர் விஜய் இப்போ ஒரு நேரத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவர் விஜய்க்கு ரிப்போர்ட் பண்ணுவாரா, இல்ல அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்றதை கேட்டுட்டு இருப்பாரா? அது ரெண்டையும் கேட்கும்போது முதல்ல ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங்கால அப்படி ஹேண்டில் பண்ணவே முடியாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவரால் சொல்யூஷன் சொல்ல முடியாது. இதை தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்து சொன்னா கூட ஒரு 2 நாள் இருக்கட்டும்பா, பார்க்கலாம்ப்பா, அடுத்த வாரம் வாப்பான்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்களே தவிர அதுக்கான சொல்யூஷனை சொல்ல முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு டீம் செட்டப் இருக்கும்போது ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் அதை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை சொல்லுவாங்க. தலைவரோட ஒப்புதல் கொடுத்தா தலைவரோட கருத்தா ஏற்றுக்கிட்டு தொண்டர்களும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு, ஒரு ஸ்டீரிங் கமிட்டி மாதிரி உருவாக்குனாங்கன்னு சொன்னா அது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Bussy Anand கேஸ்லேயே பார்த்தோம்னா ஒரு தூக்கமின்மை அப்படின்றது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலா இருக்கும். ஏன்னா நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்றாரு, நிறைய விஷயங்களை, நிறைய பிரச்சனைகளை வந்து அந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து தெரியப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ அதனால வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங்லேயே அவருக்கு வந்து நிறைய இடையூறுகள் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ரெண்டாவது, விஜயை அப்ரோச் பண்றதுலேயே வந்து நிறைய பவர் சென்டர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வந்து வியூக வகுப்பாளர்னு ஒருத்தர் இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து கட்சியுடைய பொருளாளர் இருக்காரு. அதை தாண்டி விஜய்க்கு வந்து பர்சனலா அவருடைய நலன் விரும்பிகள் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு இடையில வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வந்து அவர்கிட்ட அட்ரஸ் பண்றதுன்றதே ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ ஈஸி ஆக்சசபிள் கிடையாது இல்லை. அவர் வந்து ஒரு படத்துல நடிக்கிறார் அப்படின்றப்ப எதை எப்ப சொல்லணும் அப்படின்றது ஒன்று இருக்கு. இப்போ நான் ரீசெண்டாக வந்து ஏஆர் ரஹ்மானுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அதுல அந்த இன்டர்வியூல அவர் சொல்றாரு, இந்த மியூசிக் என்னால் வந்து கொடுக்க முடியுது, இன்னைக்கு இளமையா கொடுக்க முடியுது அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவருடைய நைட் லைஃப் தான். எல்லாரும் உறங்கும் போது அவர் வேலை செய்யறது, எல்லாரும் வந்து ஆக்டிவா வெளியில இருக்கும்போது அவர் வந்து உறங்குறது அப்படின்றது தான் அவருடைய பாலிசியா வச்சிருக்காரு. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து அட்ரஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அது வந்து டிஸ்டர்ப் பண்ணும். நம்ம வந்து நெகட்டிவிட்டிலேருந்து கொஞ்சம் அவையா இருந்தாலே வந்து நமக்கு வந்து கிரியேட்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு மியூசிக்கை தாண்டி வேற எதுவுமே திங்க் பண்ண தோணாது. இதே இது நான் காலையில வந்து ஆஃபீஸில் உட்காந்துருந்தேன் அப்படின்னா ஒரு பியூன் வந்து சொல்லுவார், சார் உள்ளதா இருக்காரு போங்க, அடுத்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அவருடைய பிரச்சனைகளை என்கிட்ட சொல்லுவார், அது என்னை ட்ரிகர் பண்ணும். அப்போ வந்து என்னுடைய கிரியேட்டிவிட்டிக்கு அது ஒரு பாதிப்பாக இருக்கும் அப்படின்றது மாதிரி சொன்னார். ஸோ இதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது இருக்கு. விஜயை பொறுத்தவரையில எந்த விஷயத்தை எப்போ சொல்லணும் அப்படின்றது நிச்சயமா அவர் ஒரு பாலிசி வகுத்து வச்சிருப்பாரு, அப்பதான் அவங்களால பேச முடியும். அப்படின்றப்ப புஸ்ஸி ஆனந்துடைய நடவடிக்கை அல்ல அவர் வந்து முடிவுகள் எடுப்பதில் இருக்கக்கூடிய தாமதம், இது எல்லாமே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். எதிர்காலத்தை விஜய்க்கு அது நிச்சயமா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை பொறுத்தவரையில அவர் தான் கட்சி அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. அவரை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய முயற்சியா இருக்கு. நிறைய பேர்ட்ட நம்ம ஒரு ஆஃப் the ரெக்கார்டா பேசும்போது கூட அதை தான் வெளிப்படுத்துறாங்க. அவர் தான் டிசிஷன் மேக்கிங்கா இருக்காரு, பொதுச் செயலாளர் சொல்றதான் இங்க நடக்கும் அப்படின்றது மாதிரியான ஒரு முடிவுக்கு அவங்களே வர்றாங்க. அப்படின்றப்ப நாளைக்கு புஸ்ஸி ஆனந்தே வந்து வேற ஒரு கட்சியில ஜாயின் பண்றாரு, இல்ல வேற எங்கேயாவது போயிடுறாரு அப்படின்னா ஒட்டுமொத்தமா இவங்க எல்லாமே அவர் பின்னாடி போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் இதுல இருக்கக்கூடிய மைய கருத்து. இப்ப 2026க்கு வந்து தவெக ப்ரிப்பேர் ஆகணும், ஒரு எலெக்ஷனுக்காக ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னா விஜய் வந்து களத்துல இன்வால்வ் ஆகணும். விஜயுடைய முடிவு தான் இறுதியான முடிவா இருக்கணும். விஜய்க்கு கடைக்கோடியில இருக்கக்கூடிய நிர்வாகியுடைய பேரும் தெரிந்திருக்கணும். அவங்களுடைய குடும்பத்தோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும், அவங்களுடைய கிராமத்தோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும், தொகுதியோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும். அதற்கான ஒரு சூழலை வந்து விஜய் அவரே ஏற்படுத்திக்கணும். இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கட்சியில வந்து தலைவர் அப்பப்ப வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, அதுக்கு அரசியல் காரணங்கள் இருக்கும், அதை பொதுமக்களும் புரிஞ்சுப்பாங்க. ஆனா தாவேக்கால வந்து தலைவரையும் ட்ரோல் பண்றாங்க வெவ்வேறு காரணங்களுக்காக, பொதுச் செயலாளரையும் ட்ரோல் பண்றாங்க அப்படின்றது ஒரு வியப்பா இருக்கு பாக்குறதுக்கே. வந்து இது மற்ற அரசியல் கட்சியில நடக்காத ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு நமக்கு தோணுது. ஒரு குறிப்பா வந்து இப்ப ரீசெண்டா புக் ஃபேருக்கு நீங்க கூட போயிருந்தீங்க. போகும்போது அங்கே நடந்த நிகழ்வுகளை நீங்களே சொல்லுங்க. இப்ப ரீசெண்டா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் நல்லக்கண்ணு அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக bussy anand போய் அங்கே வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றாரு. தவெக சார்பில் போறாரு. அதுக்கு முன்னாடி அண்ணாமலை இது மாதிரி அரசியல் கட்சி நிர்வாகிகள்லாம் போய் பண்றாங்க, தலைவர்களும் போய் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இப்ப bussy anand போகும்போது நல்லக்கண்ணுட்ட அவர் என்ன பேசியிருப்பார்? புஸ்ஸி ஆனந்தே அவருக்கு ஒரு பெரிய அரசியல் பின்புலம் அப்படின்றதெல்லாம் பெரிய எதுவும் இல்லை.
அப்படின்றப்ப அவர்கிட்ட என்ன அவர் பேசியிருக்க முடியும்? ஒரு சாதாரண ஒரு பார்வையாளராக பார்க்கும்போதே இந்த இடத்துல வந்து விஜயே போயிருந்தாரு அப்படின்னா அதுக்கு இன்னும் கூடுதலான ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கும்ல. இப்ப எல்லாருமே ஒரு ஐக்கானா பாக்குறது என்னது, சீமான்ல இருந்து எல்லாருமே பேசக்கூடியது நல்லக்கண்ணு மாதிரியான ஒரு தலைவர் வந்து கிடைக்கவே மாட்டாங்க, தமிழ்நாடுடைய பொக்கிஷம் அவர் இன்னைக்கும் ஒரு 100வது வயதுல இருக்கிறார் அப்படின்றது நமக்கு எல்லாமே வந்து ஒரு பெருமை அப்படின்ற மாதிரி தானே எல்லா அரசியல் தலைவர்களும் திரு ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே அதை சொல்றாங்க. அப்படின்றப்ப விஜய் அந்த இடத்துல போயிருந்தா அதுக்கான முக்கியத்துவம் எப்படி இருந்திருக்கும்? அதே மாதிரி விஜயகாந்துடைய அந்த ஓராண்டு நினைவு தினத்தப்ப அவர் விஜயே போயிருந்தாரு அப்படின்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய ரெஸ்பான்ஸு எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து விஜய் மிஸ் பண்ணிட்டு இவரை போய் முன்னிறுத்துறாங்க. இவரால் வந்து அதுக்கான ரோலே இவரால் பிளே பண்ண முடியல. அதனால வந்து அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவமும் கிடைக்காம போகுது அப்படின்றது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு செய்தியா இருக்கு.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அந்த புத்தக கண்காட்சிக்கு போகும்போது அவர் வருவாருன்றது எனக்கு தெரியாது. நம்ம யதார்த்தமா அங்க செய்தி சேகரிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ அங்க வந்து அங்கிருந்த அவர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி சொல்றாரு, இந்த மாதிரி bussy anand வராரு. எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து இந்த விஷயங்களை கவனிச்சு இங்க வரணும்னு வராங்களே, என்ன பண்ண போறாரு அப்படின்னு கேட்கும்போது அங்க வந்து இந்த சிறைச்சாலையினுடைய கைதிகளுக்கு கொடுக்கறதுக்கான புக்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் ரிசீவ் பண்ணுவாங்க, டொனேட் பண்ணலாம், யாராவது வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லும்போது இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவரும் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு நடுவுல வராரு, அங்க வந்து புக் டொனேட் பண்றாரு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பேசின இந்த எல்லா விஷயங்களையுமே இந்த ஒரு நிகழ்வுல என்னால நேரடியா பார்க்க முடிஞ்சுது. பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு அன்னைக்கு நிறைய பிளான்டு ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அந்த நிகழ்வை முடிச்சுட்டு வேற எங்கெங்கேயோ போறாரு. அதுக்கு முன்னாடியும் டிராவல்ல தான் இருந்திருக்காரு. அங்க வந்தாரு. வந்திருந்த அந்த கொஞ்ச நேரத்துல வந்து அவர் எந்த அளவுக்கு ஒரு ப்ரொடக்டிவான விஷயங்களை பண்ணாரு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே அவர் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்து இல்ல ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி வந்ததுக்கான விஷயங்கள் நடக்கல. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல கார்ல இருந்து இறங்கி நடந்து உள்ள அவர் போறாரு. போகும்போது அவர் போறாரு, ஒரு 5 அடி 10 அடி கேப்ல தான் நானும் நம்மளுடைய ஒளிப்பதிவாளரும் நடந்து போயிட்டு இருக்கோம். போகும்போது எல்லாருக்குமே யாருப்பா, யார் யார் வந்திருக்கா, யார் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அவர் ஒவ்வொரு ஸ்டாலை கிராஸ் பண்ணி நடந்து போறாரு. போகும்போது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். அந்த ஒரு 4 பேர் பேசிக்கிறாங்கன்னா ஒருத்தர் vijay katchiப்பா, vijay katchiயில புதுசு அவர் தான், நான் என்னமோ விஜயே வந்துட்டாருன்னு நினைச்சேன். இந்த ஒரு டாக் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, எல்லாருமே இன்னைக்கு அரசியல்வாதிகளை பார்த்து பார்த்து அவங்க பண்ணக்கூடிய அந்த பந்தா பண்றது இது எல்லாத்துலயுமே ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க மக்கள். விஜய் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து அவர்களே இவர்களேன்னு கூட நான் பேச மாட்டேன், மேடையில வந்து சால்வை போடுறது, மாநாடுனா ஒரு 8 மணி நேரம் நடத்துறது, அதெல்லாம் எதுவுமே இல்லாம உடைச்சிட்டு நான் வந்து உண்மையிலேயே மக்களுக்கான அரசியல் பண்ண போறேன், எனக்கு இந்த வழக்கமான ட்ரெடிஷ்னலா அரசியல்வாதிகள் பண்றதெல்லாம் வேணான்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்த கட்டமைக்கிறாரு. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டின்றது முற்றிலும் வேற இருக்கு. ஏற்கனவே இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்களோ அதே விஷயத்தை தான் இவங்களும் பண்றாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா அவர் bussy anand நடந்து போறாரு. இப்ப விஜய் வரும்போது பவுன்சர்ஸ் எல்லாம் அந்த கைகளை கோர்த்துக்கிட்டு ஒரு ஹியூமன் செயின் மாதிரி ஃபார்ம் பண்ணி போவாங்க, வெளியில இருந்து யாரும் உள்ள வந்துடக்கூடாது. அதை கண்டிப்பா bussy anand பண்ண சொல்லியிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஆனா அந்த கூட வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா அப்படியே பயங்கரமா கவர் பண்ணி யாரையுமே அவரோட நெருங்க விடாம அந்த ஸ்டால் வரைக்கும் கூட்டு போறாங்க. கூட்டு போனதுக்கு அப்புறம் அவர் அங்க அது என்ன, அதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் கூட அவருக்கு முழுமையா சொல்லப்படலைன்னு நினைக்கிறேன். கேமரா முன்னாடி நின்று புக்ஸ் எல்லாம் போடுறாரு. போட்டுட்டு ஆமா எவ்வளவு நாள் நடக்கும்ன்றது கூட கவனிக்காம புக்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு பைட் கொடுக்குறாரு.
2 மாசம் நடக்குன்றாரு.
பைட் கொடுக்கும்போது கூட அவரால் அதை சரியா கன்வே பண்ண முடியல. அதை நம்ம குறையா சொல்ல முடியாது. அதே நேரத்துல வேற என்னென்ன விஷயங்கள் அந்த புக் ஃபேர்ல இருக்குங்கிறது கூட அவர் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் கூட இருந்தது. ஏன்னா நம்ம இந்த என்டையர் புக் ஃபேருக்குமே போகும்போது அவங்களுடைய கொள்கை வழிகாட்டிகளா இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள் இவர்கள் தொடர்புடைய புக்ஸ் அங்க இருக்கு. அதுவும் விஜய் ரிலீஸ் பண்ண அம்பேத்கருடைய புக்கும் அதே புக் ஃபேர்ல தான் இருக்கு. அந்த ஸ்டாலுக்கு இவர் போயிருந்திருக்கலாம். போயிட்டு அங்க எப்படி போகுது, இல்ல அங்க இருக்கவங்களோட ஒரு உரையாடி இருக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள் அவங்களுடைய புக்கும் வந்து அங்க ஒரு ஸ்டால்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க நம்ம போய் கேட்கும் போது நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. விஜய் வந்து இவங்களை பத்தி பேசுனதுக்கு அப்புறமா எல்லாரும் ஆர்வமா வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது புக்ஸை வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு இவர் போயிருந்தாருன்னா அது எப்படி இருந்திருக்கும்? அங்க இருக்கிறவங்களோட ஒரு கான்வர்சேஷன் பண்ணிருக்கலாம். இப்படி வேற எதுவுமே பண்ணாம வந்தாரு. வந்ததுமே அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மாதிரி பாசிட்டிவான இம்பாக்ட் வரல. அது அதே நேரத்துல செய்தியாளர்கள் இவர் வந்து அங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, இதை செய்தியாக்கணுன்ற அவசியம் எல்லாருக்குமே கிடையாது இல்ல, அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க. பொதுவா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கலைஞர் வந்து எப்போ செய்தியாளர்களை சந்திச்சாலும் ஒரு ஹெட்லைன் கொடுப்பாரு. ஏன்னா அவர் பேசுற விஷயம் கண்டிப்பா செய்தி ஆயிடணுன்றதுல உறுதியா இருப்பாருன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் சொன்னா இது ஹெட்லைன் ஆகும்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரியான அந்த மீடியா மேனேஜ்மெண்டான அந்த விஷயங்களும் அவர் யோசிக்கல. என்னன்னா நம்ம கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்களோ, நம்ம ஏதாவது சொல்லி பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி அதுல இருந்து எப்படி தப்பிக்கலான்ற இடத்துலதான் அவர் இருக்காரே தவிர இந்த இடத்த எப்படி பயன்படுத்திக்கிறது, நம்ம இங்க வந்திருக்கோம், இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அது நம்ம கட்சிக்கு எப்படி பாசிட்டிவா மாறும், இல்ல தலைவருக்கு எப்படி மாறுங்கிற அந்த விஷயத்தை யோசிக்காம வந்துட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம இங்க தப்பிச்சிடணும்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே தான் இருக்காருன்றது, அதே மாதிரி வெளியில போயிடணும்னு சொல்லி பண்றாரு.
எப்படி வந்தோமோ அதே மாதிரி வெளியே போயிடணும் அப்படின்றது.
இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடக்குதுன்னா, இதை குறையா சொல்றதை விட இது அவருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை நினைக்கிறேன். அளவுக்கு அதிகமான சுமை வந்து அவர் மேல ஏத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதனால அவர் வந்து இதை பத்திரமா அங்க கொண்டு போய் சேர்த்துட்டா போதும், இந்த ரைட்ல யார் இருக்கா லெஃப்ட்ல யார் இருக்கான்னா அவர் பார்க்கவே மாட்டார். என் தலையில இது இருக்கு, அங்க போய் சேர்த்துடணுன்ற ஒரு அவசரத்துல அவர் ஓடிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதை சரி பண்ணலன்னு சொன்னா டெஃபினட்டா அது வேற வேற பிரச்சனைகளுக்கு பின்னால வழிவகுக்கும் அப்படின்னு தோணுது.